ஆடை வடிவமைப்பாளரான JoyGriselda நடிகர் மற்றும் சமையல் கலைஞர் MathampattiRangaraj மீது chennai காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. கோயிலில் திருமணம் செய்து கர்ப்பமாக்கிவிட்டு தற்போது தன்னுடன் சேர்ந்து வாழ மறுப்பதாக அந்த புகாரில் தெரிவிச்சிருக்காங்க. புகாரில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, MathampattiRangaraj தன்னுடன் இரண்டு ஆண்டுகளாக இணைந்து வாழ்ந்ததாகவும் எம்ஆர்சி நகர் கோயிலில் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாகவும் JoyGriselda கூறியிருக்காங்க. தான் ஏழு மாத கர்ப்பிணியாக இருக்கும் நிலையில் ரங்கராஜ் கடந்த இரண்டு மாதங்களாக தன்னை பிரிந்து சென்று விட்டதாகவும் தனது அழைப்புகள் மற்றும் தொடர்புகளை முற்றிலும் துண்டித்து விட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. தன்னை சந்திக்க முயன்ற போது இரண்டு முறை தன்னை ரங்கராஜ் அடித்து விரட்டியதாகவும் அவரது நண்பர்கள் தன்னை சந்திக்க விடாமல் தடுப்பதாகவும் புகாரில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தனக்கும் வயிற்றில் வளரும் குழந்தைக்கும் நேர்ந்த இந்த ஏமாற்றத்திற்கு MathampattiRangaraj பொறுப்பேற்க வேண்டும் என்று தன்னை தன்னையும் குழந்தையும் ஏற்றுக்கொண்டு அவருடன் சேர்ந்து வாழ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்காங்க. ஏற்கனவே மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சுருதி என்ற மனைவி, இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில் ஜாய் கிறிஸ்டெல்லாவும் தனக்கு திருமணம் நடந்ததாக கூறி கடந்த ஜூலை மாதம் அவர் சமூக வலைதளங்களில் சில புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி JoyGriselda என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்துடலாம். உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்.
என்னோட ஹஸ்பண்ட் MathampattiRangaraj வந்து கான்டாக்ட்ல இல்ல. இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்டா உள்ள வச்சிருக்கேன்.
மேடம், அவர் ஏற்கனவே திருமணம் ஆனது திருமணம் ஆனது உங்களுக்கு தெரியும்ல மேடம்?
நான் இப்போ வந்து
என்ன சொன்னார் மேடம் உங்ககிட்ட?
ஒரே நிமிஷம் இருங்க, நான் வந்து அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன். நான் கண்டிப்பா எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணுவேன். இப்போ என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
இல்ல, இப்ப உங்களை ஒரு திருமணம் பண்ணிட்டாரா மேம் முறைப்படி?
ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை வருஷமா மேடம்?
ஒரு நிமிஷம், எனக்கு தெரியாதுங்க.
அவர் உங்கள்ட்ட என்ன சொன்னாரு அப்போ?
இல்ல, நீங்க எத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்.
இல்ல மேடம்,
மேம், அவர் உங்ககிட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு உங்களுக்கு?
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னாரு.
Okay okay. விவாகரத்து போயிட்டு
ஸோ அவரை நம்பிதான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன்.
ம்
ஆமா, கல்யாணத்தை பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸா there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். சார் கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். Sir will take care.
உங்களை அடிச்ச
இல்ல, பதிவு திருமணம் பண்ணீங்களா மேடம்? நீங்க பதிவு திருமணம் பண்ணிருக்கீங்களா?
ஆ
ரிஜிஸ்டர் பண்ண
பதிவு ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா?
நான் எங்க பாருங்க, கோயில்ல பண்ணியிருக்கோம்.
கோயில்ல பண்ணிருக்கீங்க. இல்ல, அவர் உங்களை தாக்குனதா சொல்லி புகார் ஏதாவது சொல்லிருக்கீங்களா?
ஆ ஆமா ஆமா,
அவர் உங்களை தாக்குனாரா? ஏதாவது எதுக்காக தாக்குனாரு உங்களை? இல்ல, எதுக்காக தாக்குனாரு உங்களை?
ரெண்டு தடவை
இருங்க, நான் அப்புறமா நான் அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன்.
சரி மேடம், மேடம் கேமரா பார்த்து சொல்லுங்க. ரெண்டு தடவை தாக்குனதா சொல்றாங்க.
நீங்க மேரேஜ் பண்ண ரிஜிஸ்டர்
இல்ல இல்ல
கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன்.
மேடம், நீங்க நேர்ல கே- நேர்ல போய் சந்திச்சு கேட்டீங்களா? நேர்ல போய் அவர் சந்திச்சு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
நான் ட்ரை பண்ணிட்டேங்க. நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன். எல்லா சோர்ஸ்லையும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த ஆரம்ப கட்ட பிரச்சனைன்னு இருக்கும்ல, அந்த குழந்தைய உங்க உங்களையும் உங்க குழந்தைய ஏமாத்திட்டு போனாங்க. அப்ப என்ன சொன்னார் உங்ககிட்ட?
சார், நான் கண்டிப்பாக மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன். எனக்கு அங்கேருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக நான் உங்க எல்லாரையும் நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்ல அவர் அவர் உங்களை தடுக்கிறாருன்னு சொல்றீங்களா? அது முதல் மனைவி தடுக்கிறாங்களா? உங்களை பேச விடாம தடுக்கிறது முதல் மனைவியா?
யாரு? மேபி அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், ஃபேமிலியா இருக்கலாம்.
இல்ல இப்ப அவரை கைது பண்ண சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோமா, இல்ல வேற என்ன நடவடிக்கை சேர்த்து வைக்க சொல்லி?
அது வந்து உள்ள பேசுவாங்க.
மேடம்
இல்ல இல்ல சட்டப்படி அவர் மேல
இல்ல மேம், நீங்க என்ன புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க? சேர்த்து வைக்க
நான் வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா, அது மட்டும் தான் நான் உள்ள போய் பேசியிருக்கேன். அதை யாராலையும் மாற்ற முடியாது.
இல்ல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்களா அவர் மேல?
ஆமா ஆமா, கண்டிப்பா அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
அப்படின்னா கைது நடவடிக்கை பண்ணணும்னு சொல்றீங்களா?
chennai தாங்க கல்யாணம், chennai யில தான் நடந்துச்சு. ஸோ chennai யில தான் செட்டில். திருவேதி அம்மன் கோயில், எம்ஆர்சி நகர், டூ இயர்ஸ்.
இந்த போட்டோ போட்டீங்களா மேடம்? அது அவர் தெரிஞ்சு போட்டீங்களா? அது திருமணம் நடந்து ரொம்ப நாள் கழிச்சு போட்டீங்களா? அந்த புகைப்படம் பகிர்ந்தீங்களா?
இல்லை, நான் போடாததுக்கு ரீசன் வந்து அவர் பிஸ்னஸ்ல இருக்காரு, ப்ளஸ் வந்து ஃபேமிலி இருக்கு. அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெளியே எதுவும் இது பண்ண வேண்டாம். ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக, நான் இப்போவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்றேன், வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல. இந்த குழந்தையோட அப்பா அவர், என் கணவர் MathampattiRangaraj. கடைசியா ஒன் வீக் பிஃபோர் பார்த்தேங்க, அவர் பேச ரெடி ஆகல. ஸோ அது ஒரு பிசிக்கல் அபியூஸ்ல முடிஞ்சது.
ரெண்டு தடவை உங்களை அடிச்சுதான் சொல்லி சொல்றாங்க மேடம்.
ஆமா ஆமா ஆமா, நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்ன அடிச்சிட்டாரு.
நட்சத்திர விடுதியிலையும் ஒரு தனியார் தொலைக்காட்சி அடிச்சா சொல்றாங்க. என்ன நடந்துச்சு மேடம்? அடிச்சுட்டாரு.
ஆமா,
எல்லாரும் முன்னாலையும் உங்களை தாக்குனாரா மேடம்?
என்ன சொன்னார்? என்ன சொல்லி தாக்குனாரு?
எல்லார் முன்னாடியும் என்னை தாக்குனாரு.
இல்ல என்ன சொல்லி தாக்குனாரு உங்களுக்கு?
அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க, அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு.